இன்றைய ஆதவன் பார்வையில் தனியார் பள்ளிகளை ஆச்சரியப்பட வைக்கும் அரசு பள்ளி. தனியார் பள்ளிகளுக்கு மேலாக ஆங்கிலத்தில் உரையாற்றி அசத்தும் அரசு பள்ளி மாணவ மாணவிகள். புத்தகம் வாசித்தல், பேச்சு போட்டி, கவிதை போட்டி என்று தரத்தில் முதலிடம் வகிக்கும் பள்ளியாக பூண்டி ஒன்றியத்தில் மேல்விளாகம் தொடக்கப்பள்ளி திகழ்ந்து வருகிறது. இப்பள்ளியில் இந்த ஆண்டு கல்வி முடித்து மேல் வகுப்புகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா தனியார் பள்ளிகளுக்கு நிகராக நடத்தி அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை அதிகரிக்க வேண்டும் என விழிப்புணர்வை வழங்கினர். பூண்டி வட்டார கல்வி அலுவலர் பூவராகவமூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் பட்டமளித்து கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கர் மற்றும் உதவி ஆசிரியர் செல்வி சொர்ணம், மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், கிராம பொதுமக்கள் என கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.